ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தேயிலை ஃபேக்ட்ரி எப்படி நமக்கு டீ தூள் வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், உள்ளே என்ட்ரி ஆயாச்சு. அதோட ஹிஸ்ட்ரி போட்டுக்கிறாங்க. வெள்ளைக்காரன் இதுலேருந்து நான் எப்படி டீ தூள் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேயிலை தோட்டத்துலேருந்து அதனால் டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. A to Z எப்படி ரெடி பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு பாருங்கள். பாருங்கள், அதில் வந்து திருப்பி கோர்ட்டு தீர்ப்பு வரைக்கும் எல்லாமே போட்டிருப்பாங்க. இதெல்லாம் நின்று படிச்சிங்கன்னா ஒரு நாள் பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், இலையை பறித்து இப்படி கொட்டிடுவாங்க. கொட்டி அதை நல்லா பரப்பி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் ஹீட்டரில் பாருங்கள், ட்ரே வந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு ட்ரேயாக வருது பாருங்கள். நிறையா பேர் பார்க்க வந்திருக்காங்க. இதை பாருங்கள், அங்கேருந்து இலை கொண்டு வரும். அந்த ட்ரேயில் கொண்டு வந்து இந்த இடத்துல கொட்டுவாங்க. பாருங்கள், அங்கேருந்து வருது. பாருங்கள், இதில் ரா பண்ணி இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிடுறது. மிக்ஸ் பண்ணி கீழே தள்ளி விட்ருவோம். நல்லா காஞ்ச வாட்டி கீழே தள்ளி விட்ருவோம். பாருங்கள், அது நல்லா காஞ்ச வாட்டி நல்லா அரைச்சிட்றாங்க. அரைச்சி நல்லா ரோஸ்ட் பண்ணுறதுக்கோசரம் பாருங்கள் கொண்டு போகிறாங்க கீழே ட்ரையர் மூலிமா. பாருங்கள், ஃபுல்லாக கொண்டு போகிறாங்க. அங்கே பாருங்கள், அந்த வாசமே அங்கே அரைக்கும் போது வாசம் பாருங்கள் நல்லா வரும். கொஞ்சம் அப்படியே பார்த்திங்கன்னா இந்த ரோஸ்டிங் கூட போவோம். ரோஸ்டிங்குள்ளே நல்லா இதாகி நல்லா ஹீட் ஆனோடனே பாருங்கள், அந்த கலர் மாறிடுது, சேஞ்ச் ஆகிடுது. அதுலேருந்து கீழே கொட்டும் பாருங்கள். அந்த ஹீட்டு டெம்பரேச்சரும் ஃபுல்லாக இதாயிரும். பாருங்கள், அதுலேருந்து பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு ஒரு ப்ராசஸ் முடித்து பாருங்கள் அங்கே தூளாக வருது. பாருங்கள், ஒரு ஒரு ப்ராசஸ் முடிஞ்சு பாருங்கள் பாக்கெட்டுக்காக வந்துடும். அதுக்குள்ளேயே வந்தோம்னா பாருங்கள், சாக்லேட்டு இது வச்சுருக்குறாங்க. ரேடோ சாக்லேட் ஃபேக்ட்ரி இருக்குது. வேணுங்கிறது காசு கொடுத்து வாங்கிக்கலாம். பாருங்கள், அடுத்து பாருங்கள், இது நம்ம போய் டீ தூளும் வாங்கியாச்சு. அப்புறம் இங்கே ஸ்டால் மாதிரி வச்சுருக்காங்க வெளியே. நமக்கு வேணுங்கிற பொருள் வாங்கிக்கலாம், டீ தூள் வாங்கிக்கலாம், எத்தனை கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வெளியே போய் பாருங்கள், கிளைமேட் எப்படி இருக்குன்னு சுற்றி பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கிளைமேட்டெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக போனீங்கன்னா டீ ஃபேக்ட்ரிக்கு போய் பாருங்கள். டீ ஃப்ரீயாக தருவாங்க. ஆனால் என்ட்ரன்ஸ் வந்து முன்னே ஃப்ரீயாக இருந்தது, இப்போ 20 ரூபா டிக்கெட்டு வசூல் பண்ணுறாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேஃப்டியாக போய்க்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.